Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் நிறைவு பகுதியை நாம் காண இருக்கிறோம். முதலில் நாம் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றின் முக்கிய பகுதிகளை சிந்தித்துவிட்டு தொடர்ந்து ஸ்ரீ சண்முக கவசத்தினை சிந்திப்போம். ஸ்ரீ குமரக் கடவுளையே ஞான குருவாக ஏற்று அவரிடம்தான் உபதேசம் பெற வேண்டும் என பாம்பன் சுவாமிகள் தீர்மானித்தார். விஜய ஆண்டு பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் பூர்வபக்ஷ ஏகாதசியும் பூச நட்சத்திரமும் கூடிய சனிக்கிழமையன்று தமது முப்பத்தி ஐந்தாவது நாள் தவத்தை தொடங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் பிரப்பன் வலசை என்ற ஊரில் மயானத்தில் ஆறு அடிக்கு ஆறு அடி சதுர குழியமைத்து நாற்புறமும் வேலியிட்டு கொட்டகை அமைக்கப்பட்டது. மேற்புறத்தில் நிலைவாசல் கதவும் போடப்பட்டது. பாம்பன் மு. சின்னசுவாமி பிள்ளை, பிறப்பை சோ நமச்சிவாயம் பிள்ளை, கிராம முனிசிப்பு சின்னசுவாமி பிள்ளை, உடையநாயகம் பிள்ளை முதலானோர் குழுமியிருந்தனர். கடவுளை மறவாதிருங்கள் என்று ஆசி கூறிய பாம்பன் சுவாமிகள் அக்கொட்டகையுள் பிரவேசித்து குழியில் இறங்கி வடக்கு முகமாக அமர்ந்து குமரகுரு என்று சிரமேல் கூப்பி வணங்கினார். மனதை ஒருநிலைப்படுத்தினார். பாம்பன் சுவாமிகளுக்கு பல சோதனைகள் ஏற்பட்டன. பயம் உண்டு பண்ணி தவம் கலைக்க தீய சக்திகள் சுற்றி சுற்றி வந்தன. ஒரு பாம்பு அவர் எதிரே பகலில் ஊர்ந்து சென்றது. ஆறு ஏழு பேய்கள் முதல் நாள் இரவு முதல் ஐந்தாம் நாள் இரவு வரை இவரை சூழ்ந்து கொண்டன. ஒரு பெரிய பேய் இவரை மேலே தாக்கியது. இவர் யோக தண்டத்தால் அப்பேயை அடிக்க முயன்றார். அத்தண்டம் வெறுவெளியில் செல்வது போல் பேயை தாக்காமல் சென்றது. அதன் பின் பாம்பன் சுவாமிகள் சடாட்சர மந்திரத்தை உச்சரித்த அளவில் அம்முனி தெற்கு நோக்கி ஓடி மறைந்தது. பேய்களுக்குள் தலைமை வகித்த முனி ஒன்று சுவாமிகளின் அஞ்சா நெஞ்சு உறுதியை உணர்ந்து கொண்டது. ஆறாம் நாள் நீ எழுந்துவிடு என்னும் சொல் தோன்றியது. இக்காலத்து மனிதருள் ஒருவரை ஞான குருவாக ஏற்க என் மனம் இடம் தரவில்லை. சொல்ல வேண்டியதை தாங்கள் வந்து சொல்லி அருளினால் எழுந்து விடுவேன் என்று விண்ணப்பம் செய்தார்.
ஏழாவது நாள் இரவில் ஜடாமகுடமுடைய இரண்டு முனிவர்கள் சூழ முருகக் கடவுள் இளைஞர் வடிவில் இவர் முன்னே தோன்றினார். அவருடன் வந்த முனிவர்கள், கல்வி அறிவில் உம்முடைய திறம் இவருக்கும் உண்டு, இவர் உம்மை பார்க்கவே வந்தார் என்று கூறினர். உடனே அவ்விளைஞர் சுவாமிகள் பக்கம் திரும்பி ஓர் ரகசியமான வார்த்தையை வெளியிட்டு மேற்கு திசையில் சென்றார். ஓர் எல்லையில் மூவரும் மறைந்து விட்டனர். அத்திசை நோக்கி சுவாமிகள் கரம் குவித்து வணங்கி அவ்வார்த்தைகள் உபதேசம் என மதித்து தவத்தை தொடர்ந்தார். சொல்ல வேண்டியதை சொல்லி அருளினால் எழுந்து விடுவேன் என்று முன்பு சொன்ன சுவாமிகள் எழுந்து போய் வெளியில் இருப்பதை விட இங்கேயே நிட்டை புரிவது நல்லது என்று நினைத்து யோகத்தை தொடர்ந்தார். முப்பத்தி ஐந்தாம் நாள் இரவு இருபத்தி நான்கு நாழிகைக்கு மேல் இவர் தலைக்கு மேல் பெருவெளியில் பெரும் துவனி உண்டானது. அப்போது விண்ணும் மண்ணும் நடுங்குவது புலப்பட்டது. ஏகாதச ருத்ரர் வருகின்றனர், நீ எழுந்துவிட வேண்டும் என்னும் ஒலி கேட்டது. இவர் எவர் கூறினாலும் யான் எழமாட்டேன், செவ்வேள் கட்டளை கிட்டிய பின்னே எழுவேன் என்று தெரிவித்துக் கொண்டார். அப்படியே செய்க என பதில் ஒலி கிடைத்தது. உடனே உச்சி மீது கைகூப்பி அவ்விடத்தை மும்முறை வலம் வந்து தண்டகாரமாக வீழ்ந்து வணங்கினார். இவ்விடமான உன்னை விட்டு செல்ல எனக்கு மனமில்லை என்றாலும் இறைவன் கட்டளைப்படி உன்னை விட்டு செல்வேன் என்று கூறிவிட்டு வேலி வாயிலை கடந்து வெளியே வந்தார். மேற்றிசை விண்ணில் சந்திரன் நல்ல விளக்கமாக இருப்பதைக் கண்டு அன்று சித்திரை பௌர்ணமி நாள் என உணர்ந்தார். சில தோட்டங்களின் எல்லைகளை கடந்து ஊர் தெருவை அடைந்தார். உடனே மக்கள் சாமி வந்துவிட்டார், சாமி வந்துவிட்டார் என்று பரவசத்துடன் திரண்டனர். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தாம் பாடியருளிய காசி யாத்திரையில் மாணிப் பிரப்பன் வலசையென்றும் பெரு வேண்டுகோள் பாடலில் மாடாடுகள் பல்கும் திருவளமேவு பிறப்பை காடு என்றும் இடையறாது நிற்க விழைதல் பதிகத்தில் நிலவளம் தரும் பிறப்பை ஈமமா நிலன் என்றும் சீர்த்த செல்வர் வாழும் பிறப்பை என்தினை என்றும் போற்றியுள்ளார். பாம்பன் சுவாமிகள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் ஆடி மாத துவக்கத்தில் காசி யாத்திரை தொடங்கினார். காசியில் கங்கை ஸ்நானம் முடித்து ஹரித்வாரை அடைந்தார். அயோத்தியா, பிருந்தாவனம், மதுரா, கோவர்தனம், கோகுலம், திரிவேணி சங்கமம் ஆகியவற்றையும் கண்டு தரிசித்து ஸ்ரீ காசி நகரை அடைந்தார். அங்கு திருப்பனந்தாள் குமரகுருபரர் திருமடத்தில் சுவாமிகளை உபசரித்தனர்.
குமரகுருபர சுவாமிகளை தரிசித்துவிட்டு மேன்மாடியில் தமக்கு இடப்பட்ட உணவை உண்டுவிட்டு கை கழுவிவிட்டு வந்து தாம் மேலே போர்த்திக் கொள்ளும் வெள்ளை துணியானது வைக்கப்பட்ட இடத்தில் இல்லாதது கண்டு திகைத்தார். அங்கு காவி உடுத்திய வயோதிகர் ஒருவர் பொன் நூலில் இடப்பட்ட இரண்டு புதிய காவி வஸ்திரங்களை கொண்டு வந்து கொடுத்தார். சுவாமிகள் அவரை நோக்கி, இஃது என்ன என்றார். இது குமரகுருபரர் திருமடம். தாங்களோ அப்பெரியார் பெயருடைய சுவாமிகள். இதை பெற்றுக்கொள்வது உங்கள் கடமை. என்னை அறியாமல் இக்காரியம் செய்வதற்கு என் மனம் தூண்டியது, மறுக்க வேண்டாம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியை சுவாமிகள் தமது காசி யாத்திரை என்னும் செய்யுளில் பதிவு செய்துள்ளார். நாளைய நிகழ்வில் குமாரஸ்தவம் குறித்து சிந்திக்கும் வேளையில் பாம்பன் சுவாமிகளின் மயூர வாகன காட்சி குறித்து சிந்திப்போம். தொடர்வது ஸ்ரீ சண்முக கவசத்தின் நிறைவு பகுதியாகும். இருபத்து ஆறாம் பாடலையும் அதற்கான பொருளையும் நாம் சிந்திப்போம். வடதிசை தன்னில் ஈசன் மகனருட் திருவேல் காக்க, விடையுண்ட ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்குஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்குஞான்றும் கிரி துளைத்துளவேல் காக்க என்று என்பதாக இருபத்தி ஆறாம் பாடல் அமைந்துள்ளது. வடதிசையில் சிவகுமாரன் அருள்வேல் காக்கட்டும். வடகிழக்கு திசையில் பிரம்மனுக்கு பிரணவ பொருள் போதித்த குருபரன் வேல் காக்கட்டும். நடக்கும் போதும் இருக்கும் போதும் பேசும் போதும் நிமிர்ந்து எழும் போதும் தரையில் படுத்திருக்கும் போதும் தூங்கும் போதும் கிரௌஞ்ச மலையை பிளந்த வடிவேல் காக்கட்டும் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது இருபத்தி ஏழாம் பாடலும் அதற்கான பொருளும். இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்குநல் ஊனுண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடங்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க என்பதாக இருபத்தி ஏழாம் பாடல் அமைந்துள்ளது. இழந்து போகாத பெருவாழ்வை அருளும் முத்தையனார் திருக்கைவேல் வழங்கும் நல் உணவை உண்ணும் போதும் காமக் களிப்பின் போதும் தேவர்கள் பணியும் திரு அடிகளை மனம் ஒருமையுடன் தியானிக்கும் போதும் வளமான செழும் குணத்தோடு காக்க திடமுடன் மயிலும் காக்க என்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. தொடர்வது இருபத்தி எட்டாம் பாடலும் அதற்கான பொருளும். இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச் சிவந்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க என்பதாக இருபத்தி எட்டாம் பாடல் அமைந்துள்ளது. இளமையில் வாலிபத்தில் தளர்ச்சியான வயோதிகத்தில் வளர்ந்து அருளும் ஆறுமுகச் சிவனார் அடியேன் முன்வந்து என்னை காக்க. சூரியன் உதயமாகும் காலையிலும் முற்பகலிலும் பிரணவசுவாமி காத்து அருள்க. நடுப்பகலிலும் பிற்பகலான காலங்களிலும் சிவகுருநாதன் காக்க வேண்டும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. தொடர்வது இருபத்தி ஒன்பதாம் பாடலும் அதற்கான பொருளும். இறகுடை கோழி தோகைக்கு இரை முன்னிராவிற்காக்க, திரளுடை சூர்ப்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க, நரவு சேர தாழ் சிலம்பன் நடுநிசிதன்னில் காக்க, மறைத்தொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க என்பதாக இருபத்தி ஒன்பதாம் பாடல் அமைந்துள்ளது. சேவலுக்கும் தோகை மயிலுக்கும் இறைவனான முருகன் முன் இரவில் என்னை காக்க, சூரனை சம்ஹரித்த வேலன் பின்னிரவில் என்னை காக்க, ஞான மணம் கமழும் தேன் சிந்தும் திருவடிகளின் சிலம்பணிந்த குறிஞ்சி குமரன் நள்ளிரவில் காக்க, வேதங்கள் தொழும் இளம் பூரணன் எப்பொழுதும் மாறாமல் என்னை காக்க என்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளது. நிறைவாக வருவது ஸ்ரீ சண்முக கவசத்தின் முப்பதாம் பாடலாகும். இனமெனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க, தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க, நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க, இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே என்பதாக முப்பதாம் பாடல் நிறைவு பெறுகிறது. தொண்டர் குழாத்தில் என்னை சேர்க்கும் செட்டி குமரன் காக்க, தனித்து இருக்கும் போதும் கூட்டத்தில் இருக்கும் போதும் சரவண பவனார் காக்க வேண்டும். கந்தர் அனுபூதி பாடிய அருணகிரிநாதருக்கு அதிபதியான முருகன் காக்க. இக்கவசத்தை கனிவுடன் கூறி குமரகுருதாசன் என்னும் அடியேனுடைய கடவுளான சண்முகன் வந்து காத்து அருள்க என்று இப்பாடலை நிறைவு செய்கிறார். நாளைய நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் குறித்து நாம் சிந்தித்து ஸ்ரீ கௌமாரம் எனும் இப்பெரும் தொடரை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம்.
இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் நிறைவு பகுதியான இருபத்தி ஆறாம் பாடல் முதல் முப்பதாம் பாடல் வரை பாடலையும் பொருளையும் அனுபவித்து பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கையில் முக்கியமாக நடந்த சில நிகழ்வுகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.